இந்திய ஜனநாயக கட்சியினுடைய அவசர பொதுக்குழு இந்த வாரம் புதன்கிழமை கட்சி அலுவலகத்தில் நடந்தது. பொதுக்குழுவின் முடிவின்படி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு 2019 பாராளுமன்ற தேர்தலில் ஆதரவு தெரிவிக்கப்படும் என்று முடிவெடுக்கப்பட்டது. முடிவெடுக்கப்பட்ட அந்த முடிவை தலைவர், திமுகவின் தலைவர் மரியாதைக்குரிய ஸ்டாலினிடம் தெரிவிக்க வந்திருக்கிறேன். எங்கள் ஆதரவு பற்றி விளக்கமாக பேசியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்போது தமிழ்நாடு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் தேவை. அந்த மாற்றத்தை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் ஸ்டாலின் மூலமாகத்தான்
தர முடியும்.
ஏற்படும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். எங்கள் கட்சியும் அதை உணர்கிறது. ஆகவே இந்த தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டினுடைய குரலை மைய அரசிலே உரைத்து மொழிந்து தமிழ்நாட்டிற்கு பல காரியங்களை ஆற்றித்தர வேண்டும், அது உங்களால் முடியும் என்று அவருக்கு சொல்லி எங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறோம்.
அதை பற்றி பேசவே இல்லை.
இந்த நேரத்தில் நான் வந்தது எங்கள் கட்சியினுடைய ஆதரவை தெரிவிப்பதற்கு மட்டுமே, வேறு எதுவும் இல்லை.
ஆதரவு தெரிவிக்கலாம். அது பின்னாடி
அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. இப்போ எங்களுக்கு அதை பற்றி நாங்கள் டாப்பிக்கே பேசலை.
இல்ல, இடங்கள் எதுவும் கேட்டிருக்கீங்களா? எத்தனை
அதெல்லாம்
அதெல்லாம் இப்போ எதுவுமே அதை பற்றியே பேசலை. ஆதரவு முதல்ல எங்கள் பொதுக்குழுடைய அதைப்படி கருத்து முடிவின்படி அதை சொல்லுவதற்கு தான் வந்தேன்.
முடிவுபடி
ஆதரவு அவ்வளோதான்.
பேச்சுவார்த்தை குழு எதுவும் அமைக்கப்படுமா?
அதில் பேச்சுவார்த்தை குழு அவங்க அழைத்தால் அது வருவாங்க. அது இப்போ ஒன்றும் இல்லை. அது அவங்க சொல்கிற போது நாங்கள் வருவாங்க.
பாஜக கூட்டணியில நீடிச்சு வந்து நீங்க திடீரென விலகிறதுக்கு என்ன சார் காரணம்?
என்ன காரணங்கிறது பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
உங்களுக்கும் தெரியும்.
அந்த பாஜக கூட்டணியில் எங்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டு வந்த, இம்சித்து கொண்டிருந்த, தனிப்பட்ட முறையும் பல்கலைக்கழகத்திற்கும் தொந்தரவு கொடுத்து கொண்டு வந்திருக்கிற அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இருப்பதால் நாங்கள் பிஜேபியில் தொடர முடியாது. சரி.
நன்றி நன்றி நன்றி.